இந்த காணொலியில் இன்றைக்கி நாங்கள் ஒரு Tamil திரைப்படம் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருடன். மே மாதம் 31ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு RS துரை செந்தில்குமார் டிரெக்ஷனில் வெற்றிமாறன் கதையில் வெளிவந்த திரைப்படம் தான் இந்த கருடன். இதுக்கு IMDb 10க்கு 8 புள்ளி ரேட்டிங் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திரைப்படத்தில் சூரி, உன்னி முகுந்தன், சசிகுமார், ராஜேந்திரன், மைம் கோபி, சமுத்திரகன்னி இந்த மாதிரி பிரபலங்கள் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் பற்றி சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியக்காக தான் இந்த திரைப்படத்தில் சசிகுமார் வந்து நடிச்சிருக்கிறார். இந்த ரோலில் நாங்கள் வந்து சசிகுமாரை பார்க்குறதுக்கு எல்லாருமே ஷாக் ஆகியிருப்போம். இப்படிப்பட்ட ரோலில் சசிகுமார் நடிப்பாரா அப்படின்ட்டு வெற்றிமாறனும் செந்தில்குமாரனும் யோசிச்சுட்டு இருந்த வேளையில் சூரிக்காக நான் இந்த படத்தை பண்ணுறேன் அப்படின்னு எடுத்து பண்ண படம் தான் இந்த கருடன் திரைப்படம். ஸோ இந்த கருடன் திரைப்படம் உண்மையாகவே நாங்கள் சூரிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோலில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இவ்வளவு காலம் நாங்கள் சூரிய வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபன்னான காமெடியை நான் பார்த்துட்டு இந்த திரைப்படத்தில் இப்படி பார்க்கும் பொழுது ரொம்பவே சந்தோஷமாகவும் அவரோட வளர்ச்சி வந்து எல்லாருமே வியக்கத்தக்கதாகவும் இருக்கும். ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.